இன்னைக்கு மார்கழி ஒன்பதாம் நாள் சேவிச்சுக்கோங்க. தூமணி மாடத்து சுற்றம் விளக்கரிய தூபம் கமழத் துயினமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். சர்வதர்மான் பரிட்சட்ச மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சः. யதா யதா யதர்மஸ்ய கிளானிர்பவதி பார்த்தப்யுத்மானம் அதர்மஸ்ய ஜாத்மானம் ஜாமியம். பெருமாளுக்கு இன்னைக்கு கேசரி கலர்ல ஒரு அழகான பட்டு வஸ்திரங்களை சாத்திண்டு மிக அழகாக எல்லாருக்கும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லா காரியங்களும் ஜெயிச்சு கொடுக்கிறார். மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்குச்சக்கர கதாஹஸ்தே மகாலக்ஷ்மி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜெகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் லக்ஷ்மி ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. perumal தாயார் கடாட்சத்தில் தாயாருக்கு மிக அழகான சிவப்பு வஸ்திரத்தில் மிக அழகாக சேவை சாதிக்கிறாள். எல்லாரும் நல்லபடியாக சேவிச்சுக்கோங்க. எல்லா விதமான தனங்கள் தானியங்கள் எல்லாம் சமர்த்தியாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். perumal தாயார் கடாட்சத்தில் எல்லா அனுகிரகங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.